நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு ஒரு பிரச்சனைனே நம்ம சொல்லலாம். சமுதாயத்தினுடைய ஒரு பிரச்சனையை பற்றி தான் நான் இப்போ வந்து பேச வரேங்க. சமுதாயத்துல வந்து எல்லாருமே ஏற்றத்தாழ்வோட தான் இருக்கிறத நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஏற்றத்தாழ்வுங்கிறது எந்த இடத்துல உருவாகுது? ஒருத்தன் பணக்காரன், இன்னொருத்தன் வந்து ஏழை. இந்த ஒரு ஏற்றத்தாழ்வை வந்து மாற்றக்கூடிய ஒரு சக்தி யாருக்கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நாளைய சமுதாயமான இளைஞர்கள் கையில மட்டும்தான் அது இருக்குங்க. அதை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி நான் உங்ககிட்ட இப்போ ஒரு ஃபியூ மினிட்ஸ் நான் பேச போறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அந்த ஏற்றத்தாழ்வு எப்படி மாறும்? இப்போ ஆஹ் சங்கர் வந்து ஒரு படத்துல, சிவாஜி படத்துல ஒரு டைலாக் வந்து வச்சிருப்பாரு. சுஜாதா அவர்கள் வந்து அந்த ஒரு டைலாக் வந்து கொடுத்திருப்பாரு, rich get richer, poor get poorer. அதாவது பணக்காரன் எப்பவுமே பணக்காரன் ஆயிட்டு இருக்கான், ஏழை எப்பவுமே ஏழை ஆயிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம் வரும். ஸோ அந்த ஒரு பிரச்சனையை வந்து மாத்தணும் அப்படின்னா, இளைஞர்கள் இருக்கீங்களா, நீங்க வந்து ஒரு கல்லூரியோ பள்ளியிலையோ நீங்க வந்து படிச்சுட்டு வருவீங்க. உங்களுடைய நண்பர்கள்கிட்ட நீங்க சக நண்பர்கள்கிட்ட நீங்க இணைந்து ஆஹ் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுவீங்க. ஏன் நீங்க எல்லாம் கொஞ்சம் பெருசாகும் போது உங்களுடைய நண்பர்கள் வந்து கஷ்டத்துல இருப்பாங்க. ஸோ கஷ்டத்துல இருக்கிறவங்க கிட்ட நீங்க வந்து ஒரு தோள் கொடுத்து எல்லாருமே சமம் அப்படிங்கிற மாதிரி நீங்க உங்க நண்பரையும் ஏதாவது ஒரு தொழில் முயற்சியோ அவங்களையும் வந்து ஈக்குவல் பணக்காரனா நீங்க நினைச்சா மாத்த முடியும். என்னடா இவன் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நினைச்சு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா சாத்தியம் இருக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் வந்து ஒரு பெரிய ஒரு பணக்காரனா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, என் கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் எல்லாத்தையுமே என்னுடைய வளையத்துக்குள்ள கொண்டு வந்து, என்கிட்ட ஒரு கோடி ரூபாய் இருக்கா, என்னுடைய ஒரு கம்பெனில நீங்க எல்லாருமே ஜாயின் பண்ணுங்க, உங்களுடைய சம்பளம் வந்து மினிமம் ஒன் லேக் நான் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ ஒரு இடத்துல நம்ம வேலைக்கு போறோம்னா பத்தாயிரம் டு பாஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதே ரொம்ப சிரமமான ஒரு கட்டத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி அந்த நண்பர்கள் நினைச்சாங்கன்னா அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களையும் ஒரு மீடியம் சைஸ்ல வந்து அவங்க வந்து அவங்களுடைய கஷ்டத்தை போக்க முடியும். இதை வந்து இளைஞர் சமுதாயத்திலே தான் இதெல்லாமே இருக்கு. ஆஹ் அதுக்காக தான் இந்த பதிவை நான் கொடுத்தேங்க. ஸோ இதுல ஏதாவது தவறு இருந்தா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களால முடியும்னு நினைச்சாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் தன் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.